Please count 10 seconds. Sir, you said that he has been summoned because he has said something outside the parliament. I have never spoken a single word outside the parliament. So where the parliament goes, now the parliament speaker has given a letter to me saying that there are no things mentioned in the letter saying that 323 containers where the statement was taken.
Okay.
வணக்கம். மற்றொரு நிஜக்கடினூடாக இணைந்திருக்கின்றோம். தற்போது நடைபெற்று வருகின்ற நாடாளுமன்ற அமர்வின் போது நாளுக்கு நாள் ஒவ்வொரு விடயங்கள் சார்ந்து வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்று நாளிலும் கூட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். இன்றைய நாளில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டிருப்பதாக சொல்லுகின்றார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர் உரையாற்றும் போது அர்ஜுனா ராமநாதன் எம்பி ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பி உரையாற்ற சந்தர்ப்பம் கேட்டபோது அது மறுக்கப்பட்டதாகவும் அர்ஜுனா நாடாளுமன்றத்துக்குள் உள்ளே நடைபெற்ற விடயம் தொடர்பிலேயே பேச முற்பட்டதாகவும் அவருக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டமை தவறானது என்றும் அங்கு சுட்டிக்காட்டியிருந்தார். அதன் பின்னர் சபையில் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்தது. அர்ஜுனா எம்பி எழுந்து விடுவிக்கப்பட்ட அந்த கொள்கலன்கள் தொடர்பான தகவலை சுட்டிக்காட்டி கடுமையாக கூச்சலிட்ட நிலையில பின்னர் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க எழுந்து விளக்கம் அளித்திருந்தமையை நாம் இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது சார்ந்த நகர்வுகள் சொல்லுகிறது. இது இவ்வாறு இருக்க சபை முதல்வர் ரத்நாயக்க சொன்ன விடயம், கொள்கலன் விடுவிப்பில் தனக்கு எந்தவித தொடர்பும் இல்லை என்றும் அவ்வாறு விடுவிக்க தனக்கு அதிகாரம் இல்லை என்றும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சொல்லியிருந்தார். தயாசிறி ஜெயசேகர அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கொள்கலன் விடுவிப்பதில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் போதே இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். நாடாளுமன்ற வரப்பிரசாதங்களை வைத்துக் கொண்டு எதிர்க்கட்சியினர் பொய் கூறுகிறார்கள். கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் சாட்சிகள் இருந்தால் நீதிமன்றம் சென்று நான் குற்றவாளி என்று ஒப்புவிக்கவும், கொள்கலன் விடுவிப்பதில் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் எனவும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் ஆயுதங்கள் இருப்பதாகவும் தெரிவித்தனர். முதலில் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் அனைத்தும் மேல் மாகாண ஆளுநருடையது என்றும் அது பொய் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கு. தற்போது தான் முழு மூச்சாக செயற்பட்டதாக தெரிவிக்கின்றனர். அவ்வாறு என்றால் போலீஸ் நிலையம் சென்ற வழக்கு பதிவு செய்து என்னை குற்றவாளி ஆக்கலாம். இவர்கள் இந்த சபையில் பொய்யே கூறுகின்றார்கள். நீங்கள் குறிப்பிடுவது உண்மை என்றால் அதுக்கான சாட்சியங்களை திரட்டி ஒப்புவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருந்ததை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த கொள்கலன் விடுவிப்பு தொடர்பிலான சர்ச்சைகள் நாளுக்கு நாள் மேலும் மேலும் வலுவடைந்து கொண்டு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் கொள்கலன் சட்ட முறைப்படியே விடுவிக்கப்பட்டது, மோசடி இடம்பெற்றுள்ளதாக கூறுபவர்கள் சாட்சியங்களை முறைப்பாடு செய்ய முடியும் என்று சொல்லி பிமல் ரத்நாயக்க கடந்த காலங்களிலும் குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்களும் சட்ட விதிமுறைகளுக்கு அமையத்தான் விடுவிக்கப்பட்டது என்ற விடயத்தில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக கூறுபவர்கள் உரிய சாட்சிகளுடன் அது தொடர்பில் முறைப்பாடு செய்ய முடியும். ஆனால் இந்த விடயத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சியினர் மேல் மாகாண ஆளுநருக்கு எதிராக சேறுபூச நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கடந்த நாட்களுக்கு முன்னர் சொல்லியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குற்றவாளிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது சஜித் பிரேமதாச தலைமையில் அணியினர் அவர்களை பாதுகாக்க முற்படுகின்றனர். உண்மையில் சஜித் பிரேமதாச தற்போது யாருடன் கூட்டணி அமைத்திருக்கிறார் என்பதை மக்களுக்கு கூற வேண்டும் என்ற விடயத்தையும் அவர் கேட்டிருந்தார். இங்கு கிடைத்துள்ள மக்களுடைய ஆணை எவரும் விளையாட வேண்டாம், எங்களுக்கு கிடைத்திருக்கிறது மக்களுடைய ஆணை, அதோடு யாரும் விளையாட வேண்டாம் என்ற விடயத்தையும் பிமல் ரத்நாயக்க அண்மைய நாட்களில் சொல்லியிருந்தார். சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் மற்றும் சட்ட விதிகளுக்கு அமையவே விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு இந்த விடயம் தொடர்பில் சுங்க திணைக்களம் தெளிவுபடுத்தியிருக்கு. சுங்க திணைக்களத்தின் விசேட அதிகாரிகள் குழுவினால இந்த கொள்கலன் விடுவிக்கப்பட்டிருக்குது. இதற்கு முன்னரும் இதுபோன்ற சம்பவங்கள் 5 தடவைகள் இடம்பெற்றிருக்கிறது. அவசர நிலைமை ஒன்றின் போது இவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை சுங்க திணைக்கள அதிகாரிகள் அறிந்திருக்கிறார்கள். அதற்கேற்ப அதிகாரிகள் தற்போது செயற்பட்டிருக்கிறார்கள். துறைமுகத்துக்குள்ள மோசடி இடம்பெறுவதாகவும் அது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கு. அண்மையில புகையிரத பயணச்சீட்டில் மோசடி இடம்பெறுவதாக சொல்லப்பட்டது. தற்போது விசாரணைகள் இடம்பெறுகின்றன. சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த விடயத்தில் தொடர்புடைய அனைவரையும் நாம் கைது செய்வோம், யாருமே தப்பிக்க முடியாது என்ற விடயத்தையும் பிமல் ரத்நாயக்க அண்மைய நாட்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது இப்படி இருக்க இந்த இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்கள் சட்டவிரோதமானது அல்ல, சந்தேகத்துக்கிடமானது எதுவும் கொண்டு வரப்படவில்லை என இலங்கை சுங்க திணைக்கள ஊடக பேச்சாளர் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமான சிவலி அருங்கொட தெரிவித்திருக்கின்ற விடயம் இங்கு மிக பேசு பொருளை கடந்த மாதங்களில் உண்டு பண்ணியிருந்தது. ஏனென்று சொன்னால் இந்த குற்றச்சாட்டு குறித்து இலங்கை சுங்க திணைக்களம் கடந்த மாதம் 8ஆம் தேதி நடத்திய அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் பல விடயங்களை சொல்லியிருந்தது. இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களில் தொழிற்சாலைகளுக்கு தேவையான மூலப்பொருட்கள், பிளாஸ்டிக், நூல் வகைகள், ரசாயன பொருட்கள், மோட்டார் வாகன உதிரி பாகங்கள், விலங்குணவு, இயந்திர வகைகள், பூச்சிக்கொல்லிகள், சீமேந்து, இரும்பு குழாய், உரம் பலகை போன்றவைதான் இருந்தன அதில் என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார்கள். இந்த கொள்கலன்கள் பெரும்பாலும் இந்தியாவிலிருந்து சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை. இதே தவிர Indonesia, Hong Kong, Singapore, Malaysia, Switzerland, தென்கொரியா, ஐக்கிய அரபு ராச்சியம் போன்ற நாடுகளில் இருந்து எந்த கொள்கலன்களும் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன இவ்வாறான நாடுகளிலிருந்து என்ற விடயத்தை சொல்லியிருந்தனர். இந்த கொள்கலன்களை விடுவிக்கும் போது நாங்கள் பின்பற்றிய நடைமுறைகளால் இறக்குமதியாளர்கள் சுங்கத்துக்கு அறிவித்த பொருட்கள் மட்டுமே கொள்கலன்களில் இருந்தது என நாங்கள் நம்புகிறோம். அந்த பொருட்களை விடுவிக்கும் இறக்குமதி ஆவணங்களில் உள்ள அனைத்து ஆவணங்களையும் பரிசோதித்த பின்னர் தான் கொள்கலன்களை விடுவித்ததாகவும் அவர் அன்றைய நாட்களில் சொல்லியிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதனுடைய நகர்வுகள் இப்படி இருக்க கொள்கலன் விடுவிப்பது தொடர்பில் எழுந்த குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்காக ஜனாதிபதியினால் அந்த நியமிக்கப்பட்ட குழுவினுடைய அறிக்கை கடந்த மாதங்களில் ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். அரசாங்கம் இந்த குழுவின் அறிக்கையை இதுவரை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்காமல் மறைத்து வைத்திருந்ததாகவும் தான் இந்த குழுவின் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் இன்று சமர்ப்பிப்பதாகவும் கடந்த காலங்களில் சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த கொள்கலன் தொடர்பிலான பல்வேறுபட்ட விடயங்கள் நகர்வுகளை உண்டு பண்ணியிருந்தாலும் தற்பொழுது விமல் வீரவன்ச இந்த கொள்கலன் சார்ந்து பேசியதுக்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வழக்குகளை இல்லாட்டி சாட்சியங்களை வழங்குவதற்காக அவர் அழைப்பாணை அவருக்கு விடுக்கப்பட்டிருந்தது. அதனுடைய நகர்வும் இருக்கிறது. ஆகவே விமல் வீரவன்ச சொன்ன விடயம் என்னை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளும் இங்கு காத்திருக்கின்றன என்ற விடயத்தையும் அவர் பதிவு செய்திருந்தார். ஆகவே இந்த கொள்கலன்கள் சார்ந்து அதிகளவில் பேசு பொருளை உண்டு பண்ணியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கொள்கலன் சார்ந்து எவ்வாறான முடிவுகளை கொண்டு வரப்போகிறது. தேசிய மக்கள் சக்தி அது சரியான பாதையில தான் சரியான முறையில தான் கொள்கலன்களை விடுவித்தார்கள் என்று சொல்கிறார்கள். இருக்கக்கூடிய முன்னைய எம்பிமார்கள் அதேபோல முன்னைய அமைச்சர்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். இன்றைய தினத்திலும் கூட நாடாளுமன்றத்தில் கொஞ்சம் காரசாரமாக பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. பிமல் ரத்நாயக்க மீண்டும் இன்றைய தினம் தன்னுடைய தரப்பு நியாயத்தை முன்வைத்திருக்கின்றார். இருப்பினும் ஒரு குழப்ப நிலையானது அங்கு ஏற்பட்டிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இது இழுபறியோடு குழப்ப நிலைகளிலேயே செல்ல போகின்றதா? முன்மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் நாடாளுமன்றத்தில் குழப்ப நிலைகளை தோற்றுவிக்கின்ற சம்பவங்கள் எல்லாம் அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில இதனுடைய நகர்வுகள் எப்படி செல்ல போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.